அம்பா ஜகதாம்பா அம்பா ஜகதாம்பா அம்பலவாணனிடம் அமர்ந்தருள் புரிகின்ற அம்பா ஜகதாம்பா அம்பலவாணனிடம் அமர்ந்தருள் புரிகின்ற அம்பா ஜகதாம்பா அரனுடன் திருநடம் புரிந்திடுவார் அரனுடன் திருநடம் புரிந்திடுவார் பரம் என்ற பேருக்கு புகழ் தருவார் அரனுடன் திருநடம் புரிந்திடுவார் பரம் என்ற பேருக்கு புகழ் தருவார் தேவரையாம் சூழ முனிவரையாம் பணிய தேவரையாம் சூழ முனிவரையாம் பணிய பக்தரையாம் கூட முத்தமிழில் புகழ்பாட அம்பா ஜகதாம்பா அம்பலவாணனிடம் அமர்ந்தருள் புரிகின்ற அம்பா ஜகதாம்பா. ஜெய் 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 என சலங்கைகள் கூலங்கிட ஜெய் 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 என சலங்கைகள் கூலுங்கிட சிவையகில் நடமிடவே. ஜெய் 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 என சலங்கைகள் கூலுங்கிட சிவையகில் நடமிடவே. கை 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 என ககைகள் ஒலித்திட கை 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 என ககைகள் ஒலித்திட சிவனுடன் நடமிடவே. ஜெய் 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 என சலங்கைகள் கூலுங்கிட சிவையகில் நடமிடவே. கை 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 என ககைகள் ஒலித்திட சிவனுடன் நடமிடவே. தீம் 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 என திசைகளாதிருந்திட theme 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 என திசைகளாதிருந்திட இருவரும் நடமிடவே. ஓம் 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 என நாதம் ஒலித்திட ஓம் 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 என நாதம் ஒலித்திட நானிலம் வணங்கிடவே.
ஓம் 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 எனும் நாதம் ஒலித்திட நானிலம் வணங்கிடவே. அம்பா ஜகதாம்பா அரனுடன் திருநடம் புரிந்திடுவாள் அம்பா ஜகதாம்பா பரம் என்ற பேருக்கு புகழ் தருவாள் அம்பா பரம் என்ற பேருக்கு புகழ் தருவாள் அம்பா ஜகதாம்பா அம்பலவாணனிடம் அமர்ந்தருள் புரிகின்ற அம்பா அம்பா ஜகதாம்பா ஜகதாம்பா ஜகதாம்பா.